நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு இருக்கும். அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. TRBயிலேருந்து முக்கியமான ஒரு ப்ரெஸ் நியூஸ் பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். என்ன அப்படின்னா இதில் முக்கியமாக டேட், அதாவது TRB பிஜிடிஆர்பிக்கான டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறாங்க. அதுதான் இதோட நியூஸு. படிக்கிறேன் கேளுங்க. ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் 2020-21ஆம் ஆண்டிற்கான முதுகலை ஆசிரியர் உடற்கல்வி இயக்குனர் நிலை 1 மற்றும் கணினி பயிற்றுனர் நிலை 1 ஆகிய காலி பணியிடங்களுக்கு போட்டித் தேர்வு மூலம் நேரடி நியமனம் செய்வதற்கு அறிவிக்கை எண் 1/2021 நாள் 9/9/2021 முதல் வெளியிடப்பட்டு விண்ணப்பங்கள் இணையவழி வாயிலாக பெறப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தற்போது தமிழகத்தில் தொடர் மழையின் காரணமாக இணைய வழியில் விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பம் செய்வதில் சில சிரமங்கள் உள்ளதால் மேற்காண் பணியிடங்களுக்கு இணையவழி வாயிலாக விண்ணப்பங்கள் பெறுவதற்கான கடைசி தேதி 9/11/2021 14/11/2021 மாலை 5 மணி வரை நீட்டிக்கப்படுகிறது என அறிவிக்கப்படுகிறது. நண்பர்களே, டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்ளிகேஷன் டேட்டு 14/11/2021. நன்றி.